யூஸ்வலாக வந்து எல்லோரும் விஷ் பண்ணும்போது ஏதோ ஒன்று யாரும் மறந்துட்டேன் மறந்து நினைக்கும் போது இப்போ தான் உட்காந்த அப்புறம் ஞாபகம் வந்துச்சு. Thanks to Priya again. என் கூட நடித்த சிம்ரனும் பிரியா சொல்ல மறந்துட்டேன். ஸோ இல்லை, அது எல்லாரும் பேசினேன், but I want to talk about the last, but அது மற்றது எமோஷனல் ஆகிட்டு மற்ற விஷயம் பேசும்போது thank you சொல்லும்போது I forgot about. எனக்கு இந்த படத்தில் ஸோ சின்ன ரிக்வெஸ்ட்டை கொஞ்சம் சைலண்டாக இருக்கலாமா? Thank you. எனக்கு இந்த படத்தில் எல்லா படத்துலையுமே சரி, when you have a extraordinary pair opposite you, that movie is a big success. And இந்த படத்தில் one side I have Simran, other side I have Priya. Thank you. They really, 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 they took a lot of their time, and Simran actually is a fantastic role. And நானும் சிம்ரன் எந்த படம் பண்ணாலும் ஒரு ஹிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் தான், நீங்கள் கேள்வி கேட்கும்போது கேட்பீங்க, நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் நடித்த படம் வந்து பெரிய, நீங்கள் தான் அதே தான். ஸோ கேட்குற கேள்வி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நடித்த படம் ஹிட்டுன்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. இப்போ இந்த படமும் திரும்பி சக்ஸஸ் ஆன காரணம் I think both of us join together. And thank you for coming and thank you for being a part of us. We really appreciate it. And we all know எல்லாரும் தெரியும் சிம்ரன் what a versatile performer, dancer, and she puts her hearts in and out. So இந்த படத்துலையும் வந்து we have lot of scenes also. அதை KS. Ravikumar sir பற்றி பேசும்போது அவங்கள சீன் நான் சொல்லணும், இதான் மனசில் வச்சு இந்த பேசணும்னு, பட் அந்த ஃப்ளோவில் மிஸ் ஆயிடுச்சு, சாரி. ஸோ கிளைமேக்ஸில் வந்து வண்டி ஓட்டும் போது பார்த்தா ரவி சார் வந்து ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டார் விண்ட் ஸ்க்ரீனை, எங்களால் வந்து பார்க்கவும் முடியல. பட் அதையும் மீறி she was driving. There's other scenes where she has to hit me. Fight master தான் வந்து ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணி என்னை அடி வாங்க வச்சார். உங்களை தனியாக கவனிச்சுக்கிறேன். But as an actress, she's phenomenal. I really thank her for being a part. And Priya, from day one, you made the set lively. You're a fantastic person. You're such a lovely human being. You make sure everybody's happy in the sets and very filled with so much positives. அது மட்டும் இல்லை, when அவங்க வரும்போதே சீக்வன்ஸ் பண்ணும்போது நடிச்சிட்டு போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எந்த கடை, இப்போ நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போகிற, யாரோட படம் பண்ண போகிற, இந்த படம் பண்ணலாம், அப்படி பண்ணலாம். You have to make yourself look different. You உனக்கு எல்லாமே இருக்குது. Look at the people love. உங்களை எல்லாருமே எவ்ரிபடி நோ உன்னை நேசிக்கிறாங்க, உனக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. You have to do this, you have to do. எப்போ பார்த்தாலும் no, she always talks so much of no making sure. இப்போது ஆஸ் அன் ஆக்டர் இப்போ எப்படி சொல்கிறேன்னே, பாக்ஸர் ரிங் உள்ள போனீங்கன்னா, என் அப்பா பாக்ஸர்னால தெரியும், அந்த ரிங் உள்ள போயிட்டு அந்த ரவுண்டு முடிச்சு உட்காந்து பண்ணி ஒருத்தர் வந்து விசிறுவாங்க, ஒருத்தர் வந்து தண்ணி கொடுப்பாங்க, ஒருத்தர் வந்து மசில்லாம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி I'm filled with so many people support me. ஒரு ரவுண்ட் முடிச்சு உட்காந்து, ஏய் ஓகே நீ அடுத்தது இது பண்ணுறா, இப்படி பண்ணுறா, ஓகே அது பண்ணுறா, அது பண்ணுறா, எல்லாரும் என்னை சுற்றி முற்றி they only keep encouraging me. So இன்றைக்கி நான் இங்கே இருக்கிற காரணமே because of these people தான். So thank you guys, including Vanitha, everybody, யாராக இருந்தாலும் they always make sure, okay நீங்கள் அது பண்ணலாம், இது பண்ணலாம், இது இப்படி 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 சொல்லும் போது I am so lucky and happy for having amazing people no behind me. இவங்களும் சரி, நீங்களும் சரி. And Today is a very special day. I'll never forget it. Thank you so much. Love you. I had அப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், அப்பா அது மாதிரி இப்போ படம் முடிச்சுட்டு ஒரு ப்ரொமோஷனல் சாங் பண்ணோம், பண்ணலாமான்னு சொல்லும் போது then came ஒரு ப்ரொமோஷனல் கால் அந்தகன் ஆந்தம். அதில் வந்து ஓகே, அப்பா பற்றி இப்போ நான் சொல்லணும்னா அப்பான்னு விட்டு டேரக்டர்ஸ்னு சொல்கிறேன். இப்போ டேரக்டர் சாரை பற்றி சொல்லணும். இப்போது டேரக்டர் சார் எப்படின்னு இந்த படத்துக்கு ஒவ்வொரு விஷயமும் best as a director and as a producer. இந்த படத்துக்கு வந்து என்னென்ன பெஸ்ட்டு பண்ண முடியும் பண்ணியிருக்கிறாங்க. That is தெரியுது. அது ஒரு விஷயம் சொல்ல முடியும். இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், இவ்வளோ பெரிய டெக்னீஷியன்ஸ், இவங்க எல்லாருமே இந்த படத்தில் இருந்து இவ்வளோ தூரம் வந்து வேணும் இருக்கிற காரணமே இந்த amount of effort as a director அவர் போட்டிருக்காரு, ப்ரொடியூசர் ரெண்டுமே சேர்ந்து ஒரு ப்ரொமோஷன் சாங் ஒரு பக்கம் வந்து I have the one of the best singers Mister rock star Anirudh, அவருக்கு சப்போர்ட்டிங்காக மிச்ச மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார் அவர் வந்து ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு. அதை வந்து சாங் பிரமாதமாக பண்ணுறது பிரபுதேவா சார் மாஸ்டர் இருந்தார், அவருக்கு சப்போர்ட்டாக சாண்டி மாஸ்டர். இது மொத்தமாக ஒரு சாங்குக்கு இப்படி பண்ணும்போது பேக்கேஜ் பண்ணும்போது ஃபுல் படத்துக்கு இது மாதிரி பேக்கேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ ஜஸ்ட் சாம்பிள் தான், it's visiting card for the movie. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. கேட்டதும் ஓகே சொல்லி எங்களுக்கு இப்போ இந்த சக்ஸஸுக்கு நீங்களும் தான் மிகப்பெரிய காரணம். ஒவ்வொரு டெக்னீஷியனும் சரி, அதுவும் I have to thank spot boys, production boys, my production managers, my stunt assistants, stunt fighters, dancers, assistant choreographers, lightman, crane, ஒவ்வொருத்தரும் எவ்ரிபடி, இன்க்ளூட் பெட்ஃபோர்ட் டிரைவர்ஸ், எல்லாருமே நீங்கள் எல்லாமே கூடி வந்து தான் இந்த படத்துக்கு கொஞ்சம் சக்ஸஸாக இருந்திருக்கீங்க. Thank you so much. My production executive Anand, அவர் வந்து he's become one of my biggest strength. எப்பவுமே கூட வந்து he's supported Sakthivel sir, thank you so much. And also I have lot of other people to thank. சொல்லிட்டு போகலாம். Thank you Praveen sir for coming and giving a wish. Thank you so much. And முக்கியமாக வந்து என்னதான் டேரக்டர் இருந்தாலும் அப்பா பற்றி நிறைய விஷயம் பேசலாம். But this just always say thank you அப்பா for believing in me and making such a wonderful movie. I am ever grateful. எவ்வளோ பெரிய this an opportunity given to every actor and thank you for giving this opportunity. Just நான் வந்து ஒரு படம் பார்த்தேன், இந்த படம் பண்ண ஆசைப்பட்டு ஒன்று அடுத்த படம் பண்ணி இப்போ சக்ஸஸ் ஆகிட்டீங்க. So thank you so much. And K S Ravikumar sir, thank you. எப்போ கூப்பிட்டாலும் வந்தீங்க. இன்றைக்கி நேரத்தில் அதாவது உங்ககிட்ட ஒரு சின்ன ஃபேக்ட் ஒன்று சொல்லணும். நிறைய இருக்குது இந்த மாதிரி அனுபவங்கள். அந்தகநாத்தம் சாங் நாங்கள் ஷூட் பண்ணிருந்தோம். சடனாக அப்பா ஒரு ஐடியா பண்ணார், ரவி சார் நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. அன்றைக்கி வந்து ரவி சாரோட அம்மா வந்து she was not well. அதையும் மீறி he came. எத்தனை மணிக்கு வரணும் அந்த டைமுக்கு வந்தார். முகத்தில் அந்த எதுவுமே தெரியல, டென்ஷன் தெரியல. அந்த ஷார்ட் பண்ணார், உடனே கிளம்புனார். சார் thank you sir, நீங்களாம் big inspiration for me as an actor.
அதாவது ஒரு நடிகன் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்கும் ஆக்டிங்க்கு. ஒரு முகம் வந்து சிரிச்சிருக்கும், ஒரு முகம் வந்து சோகமாக இருக்கும். That's what we actors are. மனசு எவ்வளோ தான் வலி இருந்தாலும் we always keep smiling, we'll always keep be happy face. So is a big example for that. And as a technician again a big இவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து it's like the guru for me that I follow them. நான் டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவேன். ஸோ அவர்கிட்ட அது நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். நீங்கள் ப்ரெஸ் என்னை எப்போ பார்த்தாலும் உங்கள் அன்பும் ஆதரவும், you always know the way you smile at me, the way you embrace me, the way you are part of me, thank you. அது வந்து இன்னைக்கு நேரத்தில் ரைட் ஃப்ரம் my beginning அப்பா தெரிஞ்சவங்களும் சரி, இப்போ என்ன தெரிஞ்சவங்களும் சரி, அது வந்து ப்ரெஸ்ஸும் சரி, ஊடகங்கள் யூடியூப்பும் சரி, அண்ட் ஆல் the interviewers, யூடியூப்பில் வந்து இந்த தலைவர் அங்கே உட்காந்துருக்காரு, அவருக்கும் சரி, எல்லாருமே வந்து you been very very kind and nice to me and thank you so much for the love. And especially my ஃபேன்ஸுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து இன்னைக்கு நேரத்தில் ரைட் ஃப்ரம் பிகினிங் என் கூட இருந்திருக்கீங்க, எனக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றியோட நீங்கள் காட்டுற அன்பு ஆதரவு வந்து அதுக்கு வந்து நன்றி கூட சொல்ல முடியாது. It's that your இன்றைக்கி நான் இங்கே இருக்கேன்னா it's all because of you. So நான் இப்போ வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டோன்னே நான் ஒன்று ஒன்று சொல்ல விரும்புகிறேன் that I want to do more movies. இது ஒன்றும் கிடையாது, just start. I'm still starting, I'm still a new fresh person. I still have to learn a lot. So thank you for all that, to the entire industry, all the directors, producers, everybody who's been part of me. என்னை வந்து இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டதுக்கும், இன்னும் மேலும் நான் படங்கள் பண்ணும்போது என் கூட நடிக்க போகிற ஆக்டர்ஸும் நான் ஒர்க் பண்ண போகிற டெக்னீஷியன்ஸ்க்கும் thank you so much. அட்வான்ஸாக thanks சொல்லிக்கிறேன். And couple of other things, my producer, my mother Mrs Shanthi தியாகராஜனுக்கும் and Preethi தியாகராஜனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் you been expert, வேறு they all stand behind me சொல்லுவாங்க இல்லையா, they truly behind me. And good news இந்த விஷயத்தில், இந்த Andhagan success plus thank you மீட்டில் வந்து I heard a news that we have won a lot of national awards today. So to all the national award winners, especially for Ponniyin Selvan, Mani sirக்கும் and Rahman sirக்கும் and all the other actors, one more time, Tamil Nadu has won so many national awards. A great big congratulations to all the national award winners. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அப்புறம் எப்பவுமே வந்து நான் சொல்லுவேன், I'm always directed by good team. So thank you Nikhil. One more direction is going on. நாங்கள் இந்த ப்ரொமோஷன் போகும்போது இப்போ எங்களை சப்போர்ட் பண்ண அந்த ப்ரொமோஷன் டீமுக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் எப்படி பாதியை வந்து இப்படி கரை சேர்த்தீங்களோ, அதை உங்களோட ஒப்பீனியன் கொடுத்து மக்களுக்கு கரை சேர்த்தீங்களோ, மக்கள் வந்து தேட்டர் வரும்போது அந்த தேட்டரோட ஓனர்ஸுக்கும் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் சூப்பராக எவ்ரிபடி is work hard. இந்த படத்தோட success it's not us, it's for everyone. இன்றைக்கி ஒரு படம் இந்த மாதிரி செய்யணும் ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறோம், அதுக்கு எல்லாருமே எங்களுக்கு பங்கு இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து அந்த இறைவனுக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் என் கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் என் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் இந்த success all belongs to you. Thank you so much. Love you.